பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. Hindu முன்னணி சார்பில் மகாமகம் குளம் அருகே விநாயகர் பிரதிஷ்டை செய்து வழிபாடு. கும்பகோணம் மாநகரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி மகாமக குளத்தின் மேலக்கரையில் இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சிலை வைத்து வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. இந்து முன்னணி நிர்வாகிகள் வேதா, வக்கீல் சுரேஷ் ஏற்பாட்டில் பிஜேபி மாவட்ட தலைவர் தங்க கென்னடி, முன்னாள் மாவட்ட தலைவர் சதீஷ், மயிலாடுதுறை மாவட்ட பொறுப்பாளர் அண்ணாமலை மற்றும் வேதம் முரளி, பாண்டியன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வணக்கம். சவுண்டா.
இன்று கும்பகோணத்தில் இந்து முன்னணியின் வெற்றி விநாயகர் சிலை இன்று பிரதிஷ்டை செய்யப்பட்டு நாளை விநாயகர் சதுர்த்தி பிரபலமாக கொண்டாடப்பட்டு நாளை மறுநாள் வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் மிக பிரம்மாண்டமான 2500 பேருடன் கூடிய ஊர்வலத்துடன் விநாயகர் சிலை இங்கிருந்து புறப்பட்டு பாலக்கரை சென்று கரைக்கப்படும், விஜயம் செய்யப்படும் என்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிரதிஷ்டை பண்ணி என்னைக்கு விஜயசனம்?
இந்து முன்னணியுடைய விநாயகரானது இன்று தலைமை விநாயகர் நான்காம் ஆண்டு இந்த மகாமக மேல்கரையில் நான்காம் ஆண்டாக பிரதிஷ்டை பண்ணுறோம். இன்றைக்கி நான்காம் ஆண்டு பிரதிஷ்டை நாள். இந்த விழா ஊர்வலமானது 28/8/2025 நாளை மறுநாள் 4 மணி மிக சரியாக ஊர்வலம் கிளம்புகிறது.